ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரங்களிலே நாம் பலவிதமான பாரங்களால் நாம் நிறைந்து காணப்படுகிறோம். இப்படிப்பட்ட பாரம் கொடுக்கிறதான நெருக்கத்தின் நிமித்தமாக தேவனுடைய அந்த பிரசன்னத்தையும் அநேகர் இழந்து விடுகிறார்கள். ஒருவேளை தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும் என்று அமர்கிறதான பொழுது தேவையில்லாத சிந்தனைகளும் பாரங்கள் நிமித்தமாக சரியாக வேதத்தை வாசிக்க முடிவதில்லை, சரியாக ஜெபிக்க முடிவதில்லை, சரியாக தேவனுடைய பிரசன்னத்தில் நிற்பதற்கு முடியாமல் காணப்படுகிறது. காரணம், உலகத்தில் காணப்படுகிற பலவிதமான பாரங்கள் நம்மை நெருக்கி ஆள்வது நிமித்தமாக, வேலைஸ்தலங்களிலே தேவையில்லாத பாரங்கள், குடும்பத்திலிருந்து உண்டாகிறதான பாரங்கள், எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பாரம், பிள்ளைகளை குறித்ததான கேள்விக்குறியோடு உள்ள பாரங்கள், ஊழியத்தில் சவால்கள் இருந்ததான பாரங்கள், துன்மார்க்கர்கள் கொடுக்கிறதான பலவிதமான நெருக்கங்கள், சரீரத்தில் உண்டாகிறதான பலவிதமான பலவீனத்தின் நிமித்தமாக உண்டாகிறத பாரங்கள், இப்படி வாழ்க்கையில பலவிதமான பாரங்கள் மனுஷனை நெருக்கி ஆள்வது நிமித்தமாக ஒரு மனதோடு கூட தெய்வ சமூகத்தில் அமர முடியாமல் காணப்படுகிறது. இதற்கு ஒரே ஒரு பதில் என்னவென்றால், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். மீண்டும் அவர் சொல்லுகிறதான பொழுது, அவசியமானவை அல்லாமல் பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாய் கண்டது என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
ஒருவேளை இப்படி பாரமான சூழ்நிலையில் என்ன நாம் என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருப்போமானால், வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறதான பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. நம்முடைய பாரங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறதான ஒப்புவிக்கிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகிறதான நன்மை என்று வந்தால் அது தேவன் நமக்கு தருகிறதான இளைப்பாறுதலாய் காணப்படுகிறது. நம்முடைய பாரங்கள் சகலவற்றையும் நாம் இறக்கி வை வைத்துவிட்டு தெய்வ சமூகத்திலே விசுவாசத்தோடு கூட நாம் காத்திருக்கிறதான பொழுது கர்த்தர் சகல விதமான பாரங்களையும் நம்மிடத்திலிருந்து மாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். அதை அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் பரிபூர்ணமாய் சுமந்து தீர்த்தார். வேதம் சொல்லுகிறது, நம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறதான பொழுது ஒரு மனதோடு கூட சகலவற்றையும் இறக்கி வைத்துவிட்டு அவருடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய பாரங்களை மாற்றுகிறார், வேதனைகளை மாற்றுகிறார், கண்ணீரை மாற்றுகிறார், சகல விதமான துன்பத்தை மாற்றி நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். ஒரு நாட்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவருடைய சமூகத்தை நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிப்போம். தேவ சமூகத்தில விசுவாசத்தோடு கூட காத்திருங்கள், கர்த்தர் சகலவற்றையும் வாய்க்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில காரியத்தை வாய்க்க பண்ணுகிற நீர் தேவனாய் இருக்கிறீர். அதற்கு முன்பதாக எங்களை பரிபூர்ணமாய் தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்பதற்கும் அப்பா உம்மை மாத்திர ஆண்டவர் தஞ்சமாய் கொண்டு விசுவாசத்தோடு கூட காத்திருக்கத்தக்கதான கிருபைகளை தகப்பன் நீங்க ஒவ்வொருவருக்கும் கொடுங்க ராஜா. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் சகலவற்றையும் நீர் வாய்க்க பண்ணுகிற தேவனா இருக்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் சகலவற்றையும் உம்முடைய திருப்பாதத்திலே இறக்கி வைத்துவிட்டு ஒரே மனதாய் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கத்தக்கதான கிருபைகளை என் தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.